இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ஐட்டம் பண்ண போகிறோம். என்னென்னா carrot Halwa பண்ண போகிறோம். செமையாக இருக்கும் நண்பா. ஸோ எப்படி பண்ணுறோம் பாருங்கள். இப்போ வந்து இது பால் போட்டாச்சு. பால் ஒரு ஒரு லிட்ரு ஊற்றிருக்கு. ஓகே நண்பா. ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணணும். லைட்டாக ட்ரை பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து ஏலக்காய் இருக்குது. ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்குறோம், சரிங்களா? இப்போ அது வந்து வச்சு போடுவோம் அதில். ஸோ இதுதான் இன்றைக்கி சூப்பர் ரொம்ப நல்லா கொதிச்சிட்ருக்கு, செமையாக கொதிச்சிட்ருக்கு. ஸோ இதோட அப்படியே சர்க்கரை, கேரட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணுவோம். கேரட் ஏற்கனவே பாயில் பண்ணியிருக்கு. இப்போ இப்போ கார்டமன் போட்டாச்சு. ஏலக்காய் ஒரு அஞ்சு பீஸு. ஓகே, கேரட் வந்து பாயில் பண்ணியாச்சு. ஸோ முந்நூறு கிராம் கேரட்டு பாருங்க நண்பா. ஸோ இதுதான். ஸோ இது பாயில் பண்ணியாச்சு. ஸோ பாருங்கள் பாயில். ஸோ நண்பா இதை வந்து இப்படி இது பண்ணிங்க. ஏற்கனவே பாயில் பண்ணியாச்சு. இதே மாதிரி ஸோ நண்பா இது மாதிரி இது பண்ணிக்கங்க. நீங்கள் கிரில்லிங் பண்ணுறது இந்த இது மாதிரி பண்ணுவோம்ல, அது ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் நம்ம பாயில் பண்ணி பண்ணுறோம். டேஸ்ட்டு மாறாது, இதுவும் நல்லா தான் இருக்கும். ஈஸியாகிடும் உங்களுக்கு. நீங்கள் போட்டு அதை போட்டு சீவிக்கிட்டு இருக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து தேவையில்லாது. இந்த மாதிரி நீங்கள் பாயில் பண்ணிவிட்டு கூட பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராகும். ஸோ இது மாதிரி பண்ணிக்கங்க நண்பா. இந்த மாதிரி சில்வர் கிளாஸு ஏதாச்சும் இருந்தாலும் ஓகே, வச்சா இருக்கீங்க அந்த மாதிரி. ஸோ இது மாதிரி இருந்தால் போதும் நண்பா. ரொம்ப பண்ணாதீங்க, ரொம்ப இதாயிரும் அப்புறம். இந்த மாதிரி கொஞ்சம் மெதுவாக இருந்தாலும் ஓகே. இந்த மாதிரி. ஸோ இது மூவ் பண்ணுறோம். இதை அப்படியே போட்டுறோம் தான். நண்பா மூவ் பண்ண நண்பா பாருங்க, இப்போ நல்லா கொஞ்சம் ஃபயர் கொஞ்சம் ஏற்றியாச்சு. ஸோ இப்போ நல்லா பாயில் ஆகி நல்லா அப்படியே இறங்கணும். அது நல்லா அது இறங்கி அப்படியே கெட்டி ஆகணும். கெட்டி ஆகிக்கப்புறம் சர்க்கரை கொஞ்சம் போடுவோம். சர்க்கரை இன்னும் ஆட் பண்ணல. ஓகே நண்பா. ஸோ கண்டினியூ பாருங்கள். ஸோ போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கங்க. அப்படியே போட்டு விட்றாதீங்க, கட்டி கட்டி ஆயிரும். அப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ பாருங்கள் எப்படி இந்த மாதிரி பாயில் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாயிரும். நீங்கள் திருவெல்லாம் தேவையில்லை. ஸோ இதுக்கு இந்த பாருங்கள் பாயில் ஆகிட்டுருக்கு. ஸோ இது நல்லா கொஞ்சம் நல்லா கொதிக்கணும், நல்லா பாயில் ஆகணும். ஸோ நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சுகர் ஆட் பண்ணணும். நல்லா கொஞ்சம் நல்லா பிடிக்கணும் அப்படியே இந்த கேரட்டு. ஸோ இது டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் நல்லா குக் ஆகணும். ஓகே நண்பா. ஸோ பாருங்கள் நண்பா, ரெடி இதாகிட்டுருக்கு. ஸோ வேறு லெவலாக இருக்குது carrot Halwa. நல்லா இதாகிட்டு பாருங்கள். நான் காமிக்கிறேன், கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஸோ நானும் இருக்கிறேன். ஸோ இது அதே மாதிரி என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, ஸோ வீடியோக்களை பார்க்கலாம். ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். நல்லா இந்த கலர் வந்துருச்சு பாருங்கள். இன்னும் அது நல்லா ட்ரை ஆகணும். இந்த சர்க்கரை இன்னும் மிஸ் பண்ணல, சர்க்கரை மிக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ நம்ம இது பாருங்கள், அப்படி நல்லா பால் பாருங்கள், ஒரு லிட்டர் பால் போட்டு எப்படி வந்துருச்சுன்னு. இப்போ கீ போடுவோம்.
So key add பண்ணுவோம். இந்த கீ
बटर भी हो गया तैयार। देखो आप बटर देखा, बटर डाल दिया, अच्छे से बन जाएगा पूरा कलर।
பட்டர் டாலா. ஸோ பட்டரும் போட்டிருக்கோம் நண்பா. ஸோ இதுதான் ஸோ பட்டர் போட்டாச்சு, சூப்பராக இருக்கும். சக் சக். ஸோ நண்பா இப்போ இது போடுறோம், கீ ஊற்றுறோம்.
पूरा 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 पूरा
ஸோ இது ஒரு பத்து கிராம், பத்து எம்எல் இருக்கும், பதினஞ்சு எம்எல் இருக்கும். ஸோ இதுதான். ஸோ நல்லா ஊற்றியாச்சு. ஸோ கவுத்தில் இப்போ இந்த சர்க்கரை ஆட் பண்ணல, இந்த மாதிரி தான் சர்க்கரை ஆட் பண்ணுவோம். இப்போ நூற்றி ஐம்பது கிராம் போடுறோம், பார்த்துங்க நண்பா. நூறு கிராம் போடுங்க, ரொம்ப வேண்டாம். ஸோ நூறு கிராம்,
चेक कर लेगा, चेक कर लेगा, बहुत मीठा हो जाएगा अभी।
நூறு கிராம், ஐம்பதுலேருந்து நூறு கிராம் முடியும் போட்டுங்க. செக் பண்ணி செக் பண்ணி போட்டுக்கிறோம். ரொம்ப இனிப்பு இருந்தால் திகட்டுது. ஸோ இதுக்கு நூறு கிராம் கரெக்டாக இருக்கும். நூறு கிராம் போட்டுங்க. இனிப்பு கரெக்டாக இருக்கான். ஓகே நண்பா, இனிப்பு கரெக்டாக இருக்குது. ஸோ இது கொஞ்சம் நாள் கிண்டிகிட்டே இருக்கணும், கீழே அடி பிடிச்சிரும். ஸோ இந்த சைட்லலாம் இப்படி இப்படி எடுத்து விட்ருங்க, சூப்பராக இருக்கும். Carrot Halwa பயங்கரமாக இருக்கும். அப்படி வரலன்னா இந்த மாதிரி மேலே இப்படி எடுத்து விடுங்க, இந்த பாலோட மிக்ஸ் ஆகி வெளியே வந்துடும். இந்த ஹீட்லேயே வந்துடும். இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றணும். நல்லா இந்த பால் நல்லா சுண்டிடுச்சுன்னா Halwa ரெடி, carrot halwa அதான் ரெடி ஆயிடுச்சு.
अभी मसाला फिर डाल देगा ऊपर से, बाद में डालेंगे वो ना।
ஸோ அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு நண்பா.
चेक करो।
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
हम्म यम्मी।
ஸோ வேறு லெவலில் இருக்குது. ஸோ நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட் வரும். ஓகே நண்பா. ஸோ நண்பா இப்போ பாதாம் போட்டுட்ருக்குறோம். ஃபினிஷிங் ஆகிடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுதான். ஸோ நான் இப்போ சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ நண்பா இப்போ சர்வ் பண்ணி சாப்பிட்டு பார்க்குறேன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நல்லா ம் ஸோ பாருங்கள் அன்றைக்கி. ஸோ நண்பா செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. Carrot Halwa சாப்பிட்டு நண்பா. ம் அருமையாக இருக்குது. கேரட் பாருங்க. ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்பா. சர்க்கரை மட்டும் கொஞ்சம் கம்மியாகிடுச்சு, வேறு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகே நண்பா, அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓகே நண்பா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஜசாக்குல்லா கேர்.